ஓர் ஊரில் பெண் ஒருத்தி இருந்தாள். அவளுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தன. அவள் கணவன் வணிகத்திற்காக வெளியூர் சென்றிருந்தான். பல நாட்களுக்குப் பிறகு அவனிடமிருந்து கடிதம் வந்தது. நீயும் குழந்தைகளும் இங்கு வந்து சேருங்கள், நாம் வளமாக வாழலாம் என்று அதில் எழுதியிருந்தது. தன் குழந்தைகளுடன் மாட்டு வண்டியில் ஏறினாள் அவள். வண்டியை ஓட்டிக்கொண்டு புறப்பட்டாள். அடர்ந்த காட்டு வழியாக வண்டி சென்று கொண்டிருந்தது. ஆபத்து வரப்போவதை மாடுகள் உணர்ந்தன. கயிற்றை அறுத்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தன. ஐயோ, என்ன செய்வேன்? நடுக்காட்டில் குழந்தைகளுடன் சிக்கிக் கொண்டேனே, இங்கே புலி பலரை அடித்துக் கொன்றதாக கேள்விப்பட்டுள்ளேனே என்று நடுங்கினாள் அவள். அருகிலிருந்த மரத்தின் கிளையில் குழந்தைகளுடன் அமர்ந்தாள் அவள்.
சிறிது தூரத்தில் பயங்கரமான புலி ஒன்று வந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த அவள் அதனிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்தாள். நல்ல வழி ஒன்று அவளுக்கு தோன்றியது. இரண்டு குழந்தைகளின் தொடையிலும் அழுத்திக் கிள்ளினாள். இருவரும் காடே அலறும்படி அழத் தொடங்கினார்கள். குழந்தைகளே, அழாதீர்கள். நான் என்ன செய்வேன்? இப்படி நீங்கள் அடம் பிடிப்பது சிறிதும் நல்லதல்ல. நேற்று தான் நீங்கள் உண்பதற்கு ஆளுக்கு ஒரு புலி பிடித்துக் கொடுத்தேன். இன்றும் அதே போல ஆளுக்கு ஒரு புலி வேண்டும் என்கிறீர்களே. இந்த காட்டில் புலியை நான் எங்கே தேடுவேன்? எப்படியும் இன்று மாலைக்குள் நீங்கள் சாப்பிட ஆளுக்கு ஒரு புலி தருகிறேன். அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று உரத்த குரலில் சொன்னாள். இதை கேட்ட புலி நடுங்கியது. நல்ல வேளை, அருகில் செல்லாமல் இருந்தேன். இந்நேரம் நம்மை பிடித்து கொன்றிருப்பாள். இனி இங்கே இருப்பது நல்லதல்ல. எங்காவது ஓடிவிடுவோம் என்று நினைத்தது அது. ஒரே பாய்ச்சலாக அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது அது. தன் திட்டம் வெற்றி பெற்றதை எண்ணி மகிழ்ந்தாள் அவள்.
பயந்து ஓடும் புலியை வழியில் சந்தித்தது நரி. காட்டுக்கு அரசே, ஏன் இப்படி அஞ்சி ஓடுகிறீர்கள்? உங்களை விட வலிமை வாய்ந்தது சிங்கம்தான். நம் காட்டில் சிங்கம் ஏதுமில்லை. என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று கேட்டது அது. நரியே, நம் காட்டுக்கு ஒரு அரக்கி வந்துள்ளாள். இரண்டு குழந்தைகள் அவளிடம் உள்ளன. அந்த குழந்தைகள் உண்ண நாள்தோறும் ஆளுக்கொரு புலியை தருகிறாளாம். இப்படி அவளே சொல்வதை என் காதால் கேட்டேன். அதனால்தான் உயிருக்கு பயந்து ஓட்டம் பிடித்தேன் என்றது புலி. இதைக் கேட்ட நரியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. புலியாரே, கேவலம் ஒரு பெண்ணிற்குப் பயந்தா ஓடுகிறீர்? அவள் உங்களை ஏமாற்றியிருக்கிறாள். எங்காவது மனித குழந்தைகள் புலியை தின்னுமா? வாருங்கள், நாம் அங்கே செல்வோம். அவளையும் குழந்தைகளையும் கொன்று தின்போம் என்றது அது.
அந்த குழந்தைகளின் கத்தலை நீ கேட்டிருந்தால் இப்படி பேச மாட்டாய். அந்த அரக்கியின் குரல் இன்னும் என் காதில் கேட்கிறது. நான் அங்கு வரமாட்டேன் என்று உறுதியுடன் சொன்னது புலி. அவள் சாதாரண பெண்தான். உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதற்காக உங்கள் வாலையும் என் வாலையும் சேர்த்து முடிச்சு போடுவோம். பிறகு இருவரும் அங்கே சென்று பார்ப்போம். உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. நம் இருவர் பசியும் தீர்ந்துவிடும் என்றது நரி.
தயக்கத்துடன் ஒப்புக்கொண்டது புலி. இருவர் வாலும் சேர்த்து இறுக கட்டப்பட்டன. நரி முன்னால் நடந்தது. புலி தயங்கி தயங்கி பின்னால் வந்தது. மரத்திலிருந்து அவள் நரியும் புலியும் வருவதைப் பார்த்தாள். இரண்டின் வாலும் ஒன்றாக கட்டப்பட்டிருந்தது. அவளின் கண்களுக்குத் தெரிந்தது. என்ன நடந்திருக்கும் என்பதை உணர்ந்தாள் அவள். கோபமான குரலில், நரியே, நான் உன்னிடம் என்ன சொன்னேன்? என் குழந்தைகள் பசியால் அழுகின்றன. ஆளுக்கொரு புலி வேண்டுமென்றேன். இரண்டு புலிகளை இழுத்து வருவதாக சொல்லிவிட்டுச் சென்றாய். இப்பொழுது ஒரே ஒரு புலியுடன் வருகிறாய். எங்களை ஏமாற்றவா நினைக்கிறாய்? புலியுடன் உன்னையும் கொன்று தின்கிறேன் என்று கத்தினாள். இதைக் கேட்ட புலி நடுங்கியது. இந்த நரிக்குத்தான் எவ்வளவு தந்திரம்! நம்மை ஏமாற்றி தன் வாளோடு கட்டி இழுத்து வந்திருக்கிறதே, எப்படி பிழைப்பது? ஓட்டம் பிடிப்பதுதான் ஒரே வழி என்று நினைத்ததா அது?
அவ்வளவுதான். வாலில் கட்டப்பட்டிருந்த நரியை இழுத்துக்கொண்டு ஓடத் தொடங்கியது. நரியோ, புலியாரே, அவள் நம்மை ஏமாற்றுவதற்காக இப்படி பேசுகிறாள், ஓடாதீர்கள் என்று கத்தியது. உன் சூழ்ச்சி எனக்கு புரிந்துவிட்டது. என்னை கொல்ல திட்டம் போட்டாய். இனி உன் பேச்சைக் கேட்டு ஏமாறமாட்டேன் என்று வேகமாக ஓடத் தொடங்கியது புலி. வாலில் கட்டப்பட்டிருந்த நரி பாறை, மரம், முள்செடி போன்றவற்றில் மோதியது. படுகாயமடைந்தது அது. புலியோ எதை பற்றியும் சிந்திக்காமல் நரியை இழுத்துக்கொண்டு ஓடியது. வழியில் நரியின் வால் அறுந்தது. மயக்கமடைந்த நரி அங்கேயே விழுந்தது. புலி எங்கோ ஓடி மறைந்தது. பிறகு அந்த பெண் தன் குழந்தைகளுடன் பாதுகாப்பாக கணவனின் ஊரை அடைந்தாள்.
காட்டின் நடுவே தனியாக நின்ற அந்த தாயை நினைத்துப் பார். கணவன் இல்லை, உதவி இல்லை, ஆயுதம் இல்லை, இருட்டும் காடும் புலியும் நரியும் சூழ்ந்திருக்க. ஆனால் அவளுக்குள் ஒரு தீ மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. என் குழந்தைகள் உயிரோடு என் கணவனைச் சென்று சேர வேண்டும். அதற்கு நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். அவள் பயந்தாள். ஆம், பயந்தாள். ஆனால் அவள் பயத்தை விட பெரிதாக அவளுடைய நம்பிக்கை இருந்தது. அவள் உடலை விட பெரிதாக அவளுடைய புத்தி இருந்தது. அவள் கைகளை விட பெரிதாக அவளுடைய தைரியம் இருந்தது. இன்று நீ எத்தனை புலிகள் வந்தாலும், எத்தனை நரிகள் தந்திரம் பண்ணினாலும், எத்தனை இருட்டு சூழ்ந்தாலும், நினைவில் கொள், உனக்குள்ளே ஒரு அந்த தாய் இருக்கிறாள். அவள் ஒரு பொய்யை சொல்லி புலியை ஓட வைத்தாள். நீ ஒரு உண்மையை நம்பு. நான் தோற்றுப் போக மாட்டேன். என் கனவுகள், என் குடும்பம், என் எதிர்காலம் எதையும் நான் காப்பாற்றுவேன். அவள் மரத்தின் மேல் உட்கார்ந்து குழந்தைகளை இறுக பிடித்து, பொறுமையாக இருங்கள், மாலைக்குள் புலி வரும் என்று சத்தமாக சொன்னாள். நீயும் இப்போதே சத்தமாக சொல்லு, என் வெற்றி மாலைக்குள் வரும், என் கனவு நிச்சயம் நடக்கும், எந்த புலியும் என்னை தொட முடியாது. அவள் ஜெயித்தாள். ஏனெனில் அவள் தன்னை நம்பினாள். நீயும் ஜெயிப்பாய். ஏனெனில் இன்று முதல் நீயும் உன்னை நம்பப் போகிறாய். வா, எழுந்திரு. காடே ஆடட்டும், புலியே ஓடட்டும், நீ மட்டும் நிற்கப் போகிறாய். வெற்றியோடு, புன்னகையோடு, உயர்ந்த நம்பிக்கையோடு.